தக் லைஃப் படத்தின் ப்ரொமோஷன் போது கன்னடம் தமிழில் இருந்து பிரிந்தது என்று நடிகர் கமல்ஹாசன் கூறிய கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கன்னடமும் கலிந்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதர தேயுதே ஒன்று பலவாயினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்தொழுந்து சிதையாவுன் சீரிழமை திறன் வியந்து செயல்மறந்து வாழ்த்துதுமே என்பது தமிழறிஞர் மனோன்மணியம் சுந்தரனாரின் பாடல் என்றும், தமிழ்தாய் வாழ்த்தை நமக்கு தந்த தமிழறிஞர் சுந்தரனாரின் கருத்தைத்தான் கமல்ஹாசன் கூறியுள்ளார். அது ஒரு அரசியல் கூற்று அல்ல, மொழி நூலரின் முடிப்பு என்றும் தெரிவித்துள்ளார். கர்நாடகம் என்பது வடமொழி சொல்லிலிருந்து பிறந்தது என்பவர் வடமொழி புலவர். ஆயினும் டாக்டர் குண்டெட் கூறும்போது கரு, நாடு, அகம் என்ற தமிழ் சொல்களின் அடியாக பிறந்தது அச்சொல் என்று கொள்வதே சிறப்பாகும் என கால்டுவெல் ஒப்பிலக்கணம் கூறுகிறது என்றும், அனைத்து விதமான வெறுப்பு அரசியலுக்கும் ஊற்று கண்ணாக திகழ்ந்தும் பிற்போக்குவாதிகள்தான் இந்த பிரச்சினையிலும் பின்புலமாக உள்ளார் என்றும், அவர்களது சூழ்ச்சிக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட மதசார்பற்ற சக்திகள் பலியாகிவிடக் கூடாது என்றும், இதில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா விழிப்போடு இருந்து திராவிட ஒற்றுமையை காக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார்.